ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியாக உள்ள ஜனநாயகன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு முன்னாடியே பிசினஸ்ல ஒரு தரமான வசூல் சம்பவம் வந்து பண்ணியிருக்குது. அதாவது ஜனநாயகன் திரைப்படம் ஓடிடியில் எவ்வளோ தொகைக்கு விற்பனையா இருக்குது, தமிழ்நாடு மற்றும் கேரளா தியேட்டர்கள் உரிமம் எவ்வளோ தொகைக்கு விற்பனையா இருக்குது, ஆடியோ உரிமம் மற்றும் ப்ரீ பிசினஸ் மூலம் மட்டும் இதுவரையும் ஜனநாயகன் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டீட்டா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக போகுது. அது மட்டும் இல்லாம படத்தோட இசை வெளியீட்டு விழா குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருந்தது. அதற்கான வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக ஜனநாயகன் திரைப்படத்தோட ஓடிடி உரிமம் வந்து பார்த்தீங்கன்னா 110 கோடிக்கு விற்பனையாகி உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்தை அமேசான் பிரைம் நிறுவனம் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மற்றும் கேரளா தியேட்டர்கள் உரிமம் வந்து பார்த்தீங்கன்னா 115 கோடிக்கு விற்பனையாகி உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஆடியோ உரிமம் 35 கோடிக்கு விற்பனையாகி உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஜனநாயகன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ பிசினஸ் மூலம் மட்டுமே 260 கோடிக்கு விற்பனையாகி உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. தளபதி விஜய் சாரோட கடைசி திரைப்படம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் வசூலில் ஒரு புதிய சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஜனவரி 9ஆம் தேதி படம் வெளியாக போகுது. தற்போது வரைக்கும் ப்ரீ பிசினஸ் மூலம் மட்டும் 260 கோடி வரை வசூல் வந்து பண்ணியிருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.